வணக்கம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் என்பது இன்னமும் ஒரு வாரத்தில் நடைபெற இருக்கின்ற சூழலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் மிக அதிகமாக இருப்பது என்பது இலங்கை வரலாற்றில் ஒரு முக்கியமான விடயம். மிக அதிகமாக இருபது பேருக்கு மேல் போட்டியிட இருக்கின்ற இந்த சூழலில் முக்கியமாக வெற்றி பெறக்கூடிய அல்லது வெற்றி பெறுவோம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற வேட்பாளர்கள் மூன்று பேர். இதில் நான்கு பேரை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சயித் பிரேமதாசா, அனுர குமார திசநாயக்கா மற்றும் நாமல் ராஜபக்ச. இந்த நான்கு பேரும் பிரபல்யமான அரசியல் பின்புலங்களை கொண்ட வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்றார்கள். இதை தவிர்த்து சரத் பொன்சேகா போன்ற பல்வேறு வேட்பாளர்கள் இருந்த போதும் கூட சரத் பொன்சேகா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட பொழுதும் கூட அவரை தமிழ் மக்கள் அந்த நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரித்த போதும் கூட அவர் வெற்றி பெறவில்லை என்பதும், தற்பொழுது அவர் பெரிய அளவில் அரசியலில் சோபிக்கவில்லை என்பதும் ஒரு பார்வை. அடுத்து இந்த நான்கு வேட்பாளர்களும் எடுத்துக்கொண்டால் நான்கு வேட்பாளர்களில் ஏற்கனவே இலங்கையின் பொருளாதார நெருக்கடியை சமாளித்து இலங்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே ஆகும். ஆகவே அவருக்கு தற்போது ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரின் ஆதரவையும் பெற்ற ஒரு வேட்பாளராக அவர் இருக்கின்றார். ஆனால் கட்சி என்ற ரீதியில் அவரிடம் இப்பொழுது எந்த கட்சியும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி மிகவும் செல்வாக்கிழந்து போயிருக்கின்றது. சயித் பிரேமதாசா ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு வெளியேறிய பொழுது அந்த செல்வாக்குகளும் அவருடனே சென்று விட்டதாக கருதப்படுகிறது. இருந்தாலும் தற்போது ஆட்சியும் இலங்கையின் பொருளாதாரத்தை காப்பாற்றிய பெருமையும் ரணில் விக்ரமசிங்காவை சாரும் என்பதால் அது தனக்கு வாய்ப்பாக அமையும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க கூடும். அந்த வகையில் அவர் இப்பொழுது போட்டியிடுகின்ற சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். ஆகவே இது ஒரு வலுவான வேட்பாளர் என்று பார்த்தாலும் கூட மக்கள் ஆதரவு எந்தளவு தூரம் இருக்கும் என்பதை இனி முடி வருகின்ற தேர்தல்தான் சுட்டிக்காட்டும். அதேபோல் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை நீண்டகால அரசியலில், இலங்கை அரசியலில் ஒரு வித்தியாசமான மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு வித்தியாசமான அரசியல்வாதியாக தென்னிலங்கையில் காணப்பட்டவர் சஜித் பிரேமதாசா அவர்கள். பிரேமதாசாவின் மகன் என்பதால் சஜித் பிரேமதாசாவுக்கு இயல்பாகவே அந்த ஆதரவு தொடர்ந்து இருந்து இருக்கின்றது, இருந்து வருகின்றது. அதைத் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியை பிளந்ததாலும் மக்கள் சக்தி உருவாகியதாலும் அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழரசு கட்சியும் உத்தியோகபூர்வமாக அவரை ஆதரிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றது. ஆனாலும் தமிழரசு கட்சிக்குள் இப்பொழுது அந்த இந்த தீர்மானம் சம்பந்தமாகவே பிளவுகள் இருக்கின்றன என்பது வரலாற்று வெளிப்படையான உண்மை. ஆகவே இது ஒரு சூழல் இருக்கின்ற சூழலில் தான், இவ்வாறான சூழலில் சஜித் பிரேமதாசா அவர்கள் போட்டியிடுகின்றார். அவருக்கும் ஓரளவு செல்வாக்கு இருக்கின்றது. அடுத்தது அனுரகுமார திசாநாயக்கா. அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை ஜேவிபி அமைப்பின் முக்கியஸ்தர் ஆக இருக்கின்றார். ஜேவிபி அமைப்பு என்பது இலங்கையில் இரண்டு முறை புரட்சிகளை நடத்தி ஆட்சியை கைப்பற்ற முனைந்து இப்பின்பு ஜனநாயக பாதைக்கு வந்து இப்பொழுது வலுவான ஒரு அமைப்பாக தென்னிலங்கை மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த அமைப்புக்கும் ஒரு தெளிவான பார்வைகள் இருக்கின்றது. வித்தியாசமான அரசியலை கொண்டு வருவதற்கான தெளிவான நோக்கம் இருக்கின்றது. அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல்வேறு வித்தியாசங்கள் காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குறிப்பிட்ட அமைச்சரவை, இருபத்தி ஐந்து பேருக்குட்பட்ட அமைச்சரவை, ராஜாங்க அமைச்சர்கள் கிடையாது, மற்றும் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பென்ஷன் நிறுத்தப்படும், இவ்வாறு பல திட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். பல முக்கியமான ஆட்சி மாற்றங்களையும் புதிய அரசியல் பார்வைகளையும் கொண்ட ஒரு கட்சியாக அது இருக்கின்றது. அடுத்து நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரை ஏற்கனவே ராஜபக்ச குடும்பத்தின் ஆட்சி இருந்த நேரத்தில் என்னென்ன கொள்கைகள் இருந்ததோ அதையே அவர் மீண்டும் வலியுறுத்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறு நான்கு பேரும் வெளியிட்டாலும் கூட இந்த நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு முன்பு ஜனாதிபதியாக இருந்து பதவியை விட்டு சென்ற கோட்டபாய ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டு என்னென்ன விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்ததோ அந்த விடயங்கள் தான் இவரது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அநேகமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது சிங்கள தேசியவாதிகளை ஓரளவு திருப்திப்படுத்தும் அல்லது அவர்களை சிந்திக்க வைக்கும் என்ற ரீதியில் தான் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இருக்கின்றது. ஆகவே இந்த நான்கு வேட்பாளர்களும் வருகின்ற ஒரு வாரத்தில் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் அனைத்துமே தங்களது வெற்றியை நோக்கியதாகவே இருக்கின்றது. ஆகவே இவர்கள் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இந்த நான்கு பேரில் கூட சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க இந்த மூவரும் தான் வெற்றி கோட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும், நாமல் ராஜபக்ச, சரத் பொன்சேகா போன்றவர்கள் அந்த இடத்துக்கு இல்லை என்றும் தான் கணிப்புகள் அரசியல் பார்வையாளர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா கொஞ்சம் முன்னணியில் இருப்பதாக கூட செய்திகள் வருகின்றன. ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்பது இலங்கையில் ஒரு சிக்கலான பிரச்சனையாகவே இருக்கின்றது. இந்த நேரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்கிற ரீதியில் அரியநேந்திரன் அவர்கள் அறியப்பட்டிருக்கின்றார், அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பெருத்த ஆதரவுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பதிமூன்று லட்சம் தமிழர்கள் வாழ்கின்ற இலங்கை என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களின் வாக்கு எண்ணிக்கை இப்பொழுது பதிமூன்று லட்சம் என்று அண்ணளவாக சொல்லப்படுகின்றது. ஆக இந்த பதிமூன்று லட்சம் வாக்கில் அரை ஐம்பது வீத வாக்குகளை அரியநேந்திரன் பெறுவாரா என்பது கேள்விக்குரிய விடயமே. காரணம், சென்ற ஜனாதி சென்ற இலங்கை பொதுத் தேர்தலில் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகூடுதலான வாக்குகளை பெற்றவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த அங்கையன் ராமநாதன் அவர்கள். அடுத்து டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வருகின்றார். இபிடிபியின் அமைப்பின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அடுத்த இரண்டாவது இடத்துக்கு வருகின்றார். இந்த இரண்டு இடத்துக்கு பின்புதான் தமிழ் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் வருகின்றார்கள்.
அதேபோல் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்றவராக இருக்கின்றார். அவை இவ்வாறான முன்னணி வேட்பாளர்கள் அனைவரும் தமிழ் தேசியத்தின் பக்கம் இல்லை என்பதால் தமிழ் மக்கள் ஐம்பது வீத வாக்குகளை பெறுவது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பதை தமிழ் இனம்தான் சிந்தித்திரு சிந்தித்திருக்க வேண்டும். அடுத்து அவர்கள் பேரம் பேசும் சக்தியை இழக்கின்றார்கள். காரணம், ஒரு தெரிவு விருப்ப வேட்பாளர் விருப்ப வேட்பாளர்களுக்கான வாக்குகள் இல்லாமல் தனியொரு வேட்பாளரையே அவர்கள் தேர்வு செய்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் வேட்பாளரை ஆதரிக்க ஆதரித்து வாக்களிப்பவர்கள் ஒரு வாக்குகளை மட்டுமே அளிப்பதால் அவர்களுக்கு விருப்பு வாக்கு இல்லாமல் போகின்றது. ஆகவே விருப்பு வாக்கு இருந்தால் மற்ற சிங்கள வேட்பாளர்கள் சிங்கள வேட்பாளர்கள் யாரை தாங்கள் இரண்டாவதாக ஆதரிப்போம் என்ற அந்த தேர்வை தமிழ் மக்கள் புறக்கணிக்கின்றார்கள். ஆகவே இதுவும் ஒரு சிக்கலுக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு இலங்கை அரசியலில் ஒரு வித்தியாசமாகவே இருக்கின்றது. தமிழ் தனி வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்பது இம்முறைதான் இலங்கை ஜனாதிபதி அரசியலில் முதல் முறையாக வந்திருக்கிறது. ஆனாலும் அதற்கான கோரம் என்று சொல்லப்படுகின்ற அதற்கான சிறப்பு அந்தஸ்து அல்லது முழு தமிழ் மக்களும் இணைந்து ஒரே இடத்தில் வாக்களித்து முஸ்லிம் மக்கள் மலையக மக்களின் ஆதரவுகளையும் பெற்றால் அதுக்கான வாய்ப்பு வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் அவ்வாறான ஒரு சூழல் வருவதற்கான சாத்தியம் இல்லாத நிலையில் தற்போது இவ்வாறான ஒரு வேட்பாளர் வந்திருக்கின்றார். இவர் இலங்கை மக்களின் ஐம்பது அளிக்கப்பட்ட வாக்குகளில் தமிழ் மக்கள் அளித்த வாக்குகளில் ஐம்பது வீதம் என்றால் ஏறக்குறைய பதிமூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்ற தமிழர்களில் ஐம்பது வீதம் வாக்குகள் ஏறக்குறைய ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை அவர் பெற வேண்டும். அதைவிட குறைந்து போனால் இது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே எவ்வாறான வெற்றிகள் நடக்கப் போகிறது, எவ்வாறான தேர்வுகள் நடக்கப் போகிறது, இலங்கையின் ஜனாதிபதியாக அடுத்து யார் வரப்போகின்றார்கள் என்பதை எல்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.